வணக்கம். இது இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். மாகாண சபை தேர்தலை நடத்த அரசுக்கு அழுத்தம் கொடுங்கள், ஜெய்சங்கரிடம் தமிழ்த் தலைவர்கள் ஒரே குரலில் வலியுறுத்து. பேரிடர் மீட்புக்கு இந்தியா பதிமூவாயிரத்து ஐநூறு கோடி ரூபாய் உதவி. பிரதமர் மோடியின் விசேட தூதுவர் ஜெய்சங்கர் இலங்கை ஜனாதிபதியிடம் நேரில் தெரிவிப்பு. பேரிடர் பாதிப்பிலிருந்து மீண்டெழ இலங்கைக்கு இந்தியா முழு ஆதரவு, கரணியிடம் ஜெய்சங்கர் உறுதி. நல்லூர் ஆலயம் பற்றிய அர்ச்சுனாவின் கருத்து. அர்ச்சுனா எம்பியோடு பிரதேச சபை உறுப்பினர்கள் வாக்குவாதம். தையிட்டி விவகாரம். இன்று நாட்டில் சட்டம் சிலருக்கு கவசம், மற்றவர்களுக்கு அடக்குமுறைக்கான ஆயுதம். அருட்தந்தை சக்திவேல் ஆதங்கம். யாழ்ப்பாணத்தை சுகாதார நகரமாக மாற்றும் திட்டம். நடைமுறைக்கு சாத்தியமான விடயங்களை செயற்படுத்துங்கள், வடக்கு மாகாண ஆளுநர் பணிப்பு. அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட நேரத்தில் இந்தியா வழங்கிய நிவாரணம் இலங்கையின் தேசிய மீட்பு முயற்சிகளுக்கு விலைமதிப்பற்ற உதவியாகும், அமைச்சர் விஜித கேரத். நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறையை ரத்து செய்து புதிய அரசியல் அமைப்பு உருவாக்கம். பிரதமர் வழங்கிய உத்தரவாதத்துக்கு சமூக நீதிக்கான தேசிய இயக்கம் பாராட்டு. எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசாவுடன் இந்திய வெளிவிவகார அமைச்சர் ஜெய்சங்கர் சந்திப்பு. ரீபில்டிங் ஸ்ரீலங்கா திட்டத்திற்கு சீனாவின் அனுபவத்தை இலங்கையுடன் பகிர்ந்து கொள்ள சீனா தயாராக உள்ளது. சங்கானை பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் அர்ச்சுனா எம்பி வாக்குவாதம். பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனாவுக்கு பிடியாணை. தொடர்வன விரிவான செய்திகள். பேரிடர் நெருக்கடியில் சிக்கியுள்ள இலங்கையை மீட்டெடுக்கும் தனது உதவி திட்டமாக முதற்கட்டமாக இந்தியா நானூற்றி ஐம்பது மில்லியன் அமெரிக்க டாலர் மறுசீரமைப்பு தொகுப்பை இலங்கைக்கு வழங்க முன்வந்திருக்கிறது. இந்திய பிரதமர் மோடியின் சிறப்பு தூதராக நேற்று இலங்கைக்கு வந்த இந்திய வெளிவிவகார அமைச்சர் கலாநிதி சுப்பிரமணியம் ஜெய்சங்கர் இன்று காலை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை சந்தித்தார். அப்போது இந்த சிறப்பு உதவி பற்றிய திட்டம் குறித்து விவரங்களை இலங்கை ஜனாதிபதியிடம் இந்திய பிரதமரின் விசேட தூதுவர் தெரிவித்தார். இந்த நானூற்றி எண்பது மில்லியன் அமெரிக்க டாலர் உதவி தொகுப்பில் முன்னூற்றி எண்பது மில்லியன் அமெரிக்க டாலர் சலுகை கடன் வசதிகளை கொண்டது. மிகுதி நூறு மில்லியன் அமெரிக்க டாலரும் மானியங்களாக வழங்கப்படும். இந்த தொகுப்பு இலங்கை அரசாங்கத்துடன் நெருக்கமான ஆலோசனைகளின் பின்னர் இறுதி செய்யப்படுகின்றது என்று தெரிவித்த இந்திய வெளிவிவகார அமைச்சர் கலாநிதி சுப்பிரமணியம் ஜெய்சங்கர் பாதிக்கப்பட்ட இலங்கைக்கு உதவி வழங்க இந்தியா முன்னுரிமை கொடுத்திருப்பதாகவும் தெரிவித்தார். ஜனாதிபதி அலுவலகத்தில் இன்று காலை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை சந்தித்த இந்திய வெளிவிவகார அமைச்சர் கலாநிதி சுப்பிரமணியம் ஜெய்சங்கர் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியால் ஜனாதிபதிக்கு அனுப்பப்பட்ட விசேட கடிதத்தையும் கையளித்தார்.
இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் விசேட தூதுவராக இலங்கைக்கு வருகை தந்துள்ள இந்திய வெளிவிவகார அமைச்சர் கலாநிதி சுப்பிரமணியம் ஜெய்சங்கர் இன்று அலரி மாளிகையில் பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரியவை சந்தித்து கலந்துரையாடினார். டித்வா சூறாவளியினால் ஏற்பட்ட பேரழிவை தொடர்ந்து இலங்கை மீள கட்டியெழுப்பும் பணிகளை ஆரம்பித்துள்ள இந்த தருணத்தில் நாட்டின் உயர்மட்ட தலைவர்களுடன் கலந்துரையாடல்களை முன்னெடுப்பதை நோக்கமாக கொண்ட உத்தியோகபூர்வ விஜயத்தின் ஒரு அங்கமாகவே இந்த சந்திப்பு அமைந்தது. இந்த கலந்துரையாடலின் போது இலங்கையின் ரயில் பாதைகள் மற்றும் பாலங்களை மீள கட்டியெழுப்புதல், விவசாயத்துறையை பலப்படுத்துதல் உள்ளிட்ட பல்வேறு உதவிகளை வழங்குவதற்கு இந்தியா தயாராக இருப்பதை இந்திய வெளிவிவகார அமைச்சர் மீண்டும் உறுதிப்படுத்தினார். இரு தரப்பினரும் தற்போதைய நிவாரண முயற்சிகளை மீளாய்வு செய்ததுடன் மீட்பு நடவடிக்கைகளில் இருதரப்பு ஒத்துழைப்பை மேலும் பலப்படுத்துவதற்கான வழிகள் குறித்தும் ஆராய்ந்தனர். டித்வா சூறாவளியினால் ஏற்பட்ட அழிவுகளுக்கு பின்னரான மீட்பு செயற்பாடானது உடனடி நிவாரண முயற்சிகளுக்கு அப்பால் மீள்குடியேற்றம், புனர்வாழ்வு மற்றும் உட்கட்டமைப்பு வசதிகளை மீள கட்டியெழுப்புதல் போன்ற நீண்டகால நடவடிக்கைகளையும் உள்ளடக்கியது என குறிப்பிட்ட பிரதமர் இதன்போது இந்திய அரசு வழங்கி வரும் தொடர்ச்சியான ஆதரவுக்காக தனது நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்தார். யாழ்ப்பாணத்தை முன்மாதிரி சுகாதார நகரமாக மாற்றும் திட்டத்தில் வரும் பேச்சுக்களை விடுத்து நடைமுறை சாத்தியமான விடயங்களை உடனடியாக செயற்படுத்த வேண்டும். அடுத்த கலந்துரையாடலுக்கு முன்னதாக உறுதியான முன்னேற்றங்களை காண்பிக்க வேண்டும் என்று வடக்கு மாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு திட்டவட்டமாக பணிப்புரையை விடுத்துள்ளார். யாழ்ப்பாணம் சுகாதார நகர திட்டம் தொடர்பான உயர்மட்ட கலந்துரையாடல் உலக சுகாதார நிறுவனத்தின் இலங்கைக்கான பிரதிநிதி கலாநிதி ராஜேஷ் பாண்டே பங்கேற்புடன் நேற்று திங்கட்கிழமை ஆளுநர் செயலகத்தில் நடைபெற்றது. கலந்துரையாடலை ஆரம்பித்து வைத்து உரையாற்றிய ஆளுநர், இந்த திட்டமானது யாழ்ப்பாண மாநகர சபை, யாழ்ப்பாண பல்கலைக்கழக மருத்துவ பீடம் மற்றும் வடக்கு மாகாண சபை ஆகியன ஒன்றிணைந்து முன்னெடுக்கும் ஒரு கூட்டு முயற்சியாகும். சிறந்த உட்கட்டமைப்பு, மருத்துவ நிபுணத்துவம் மற்றும் சமூக ஈடுபாடு ஆகியவற்றை ஒருங்கிணைத்து யாழ்ப்பாணத்தை ஒரு முன்மாதிரி சுகாதார நகரமாக மாற்றுவதே எமது இலக்காகும். இதில் நகரின் உடனடி பிரச்சினைகளுக்கு தீர்வு காண்பதில் அதிக கவனம் செலுத்தப்பட வேண்டும் என்று வலியுறுத்தினார். செயற்பாட்டு பட்டியலுள்ள சாதாரண விடயங்களை அடுத்த கூட்டத்துக்கு முன்னதாகவே நடைமுறைப்படுத்தி முடிக்க வேண்டும் எனவும் அதிகாரிகளுக்கு காலக்கெடு விதித்தார். இந்த கலந்துரையாடலில் யாழ் மாநகர சபை முதல்வர், ஆளுநரின் செயலாளர், யாழ் மாவட்ட செயலக திட்டமிடல் பணிப்பாளர், மாகாண கல்வி பணிப்பாளர்கள், போலீஸ் உயர் அதிகாரிகள் மற்றும் பாடசாலை அதிபர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். சண்டிலிப்பாய் பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் முடிவடைந்த பின்னர் வெளியே வந்த பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கும் பிரதேச சபை உறுப்பினர்களுக்கும் இடையே வாய்த்தர்க்கம் ஏற்பட்டது. சண்டிலிப்பாய் பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் ஒருங்கிணைப்பு குழு தலைவர் பாராளுமன்ற உறுப்பினர் சானா ஸ்ரீ பவானந்தராஜா தலைமையில் இன்று இடம்பெற்றது. கூட்டம் முடிவடைந்த பின்னர் நல்லூர் கந்தசுவாமி ஆலயம் தொடர்பில் அர்ச்சுனா தெரிவித்த கருத்துக்கு பிரதேச சபை உறுப்பினர்கள் கடும் எதிர்ப்பு வெளியிட்டனர். இதனால் உறுப்பினர்களுக்கும் அர்ச்சுனா எம்பிக்கும் இடையில் இடையே வாய்த்தர்க்கம் ஏற்பட்டது.
சொல்லையோ சொன்னதானே.
நீ வாண்டனியா? நீ நீ பாத்துனியா?
மீடியாக்களை வந்து.
பேக்கா சொல்லிக்கிறேன்.
மீடியாக்கள் தானே சார், மீடியாக்கள் தானே சார் வந்து.
மீடியால மன பிரேச உங்களை பாவமண்ட தூக்கி உள்ள விட்டு சரிதானே?
இல்ல இல்ல அப்படி இல்ல, நாங்க கௌரவத்தோட வந்தாங்க. நாங்க கௌரவமா தான் கும்பினாங்க.
நல்ல கோயில் இருக்குது. யாரு யார் கேட்டது? நான் நான் கேட்டேன்.
கௌரவமா கௌரவமா தான் நாங்க கும்பினாங்க. நாங்க நாங்க கௌரவமா தான் இருந்தாங்க, கௌரவத்தோட கும்பினாங்க.
கௌரவம் உங்களை கௌரவம் உள்ளே விட்டுருக்க கூடாது அவரை. நான் உங்களோட ஒரு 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 மெம்பர் மரியாதையில எல்லாரும் எடுத்து உள்ளுக்குள்ள விட்டா வந்துருந்து நாய்க்கு ஒண்ணு காட்டி கொண்டு இருக்கிறீங்க.
நாங்க அப்படி நாங்க நாயக்குணம் காட்டல.
பாக்கலையா? அங்க வீடியோ எடுத்து பாருங்க எப்படி இருக்குன்னு.
நாங்க இல்ல, அது நாங்க கலைக்க வேண்டிய விஷயத்தை தானே சார் கலைச்சது.
கயக்க வேண்டிய விஷயத்தை நீங்க உள்ள வந்து கயக்கலாது. உங்களுக்கு எங்க சர்க்குலர் படி வரலாமா?
இல்ல, நாங்க மக்கள் மக்கள் பிரதிநிதி என்ன நாங்க என்ன ஒருங்கிணைப்பு குழுவுல வந்து பொதுவான
உள்ளுக்க மக்கள் பிரதிநிதி கண்ட இடத்துக்கு எல்லாம் போயிடாது. அப்படி எல்லாம் வந்திருக்கலாது. சர்க்குலர் எடுத்து பார்த்துடுறா நீ பாவம்னு உங்களுக்காண்டி காய்ச்சி சர்க்குலர் மாத்திரம்னு சொல்லிக்கிறேன் நான்.
நாங்க நாங்க கடந்த காலத்துல வந்து உறுப்பினர் இருக்க வந்து வந்தாங்களானே.
சும்மா கடந்த ஆளும்
இப்ப அரசாங்கம் தான் வந்து எங்களை உள்வாங்க விடையில.
இப்ப கொஞ்சம் நிப்பாட்டுங்க. கவர்மெண்ட் சர்க்குலர் வந்தா டிஎஸ் வந்து சொல்றதா செய்யணும். நீங்க நினைச்செல்லாம் செய்யலாது.
நாங்க இல்ல நாங்க
நீங்க மெம்பர் ரெண்டு பேரும் முப்பது வாக்கு எடுத்தோன்னு முப்பதாயிரம் வாக்கு எடுத்தோன்னு கொண்டா இருக்குது.
நாங்க முப்பது நாங்க அஞ்சூறு ஆறு எழுநூறு வாக்கு தான் நாங்க வந்தாங்க.
எழுநூறு வாக்கு எடுத்தோன்னு இருபத்தாயிரம் ஓட்டு எடுத்தோம் கொண்டா இருக்குது.
நாங்க நாங்க சொல்றோம் சார் என்ன இப்ப இப்ப நீங்க நாங்க நாங்க சொல்லலையே சார்.
பேக்கா சொல்லிக்கிறீங்க நீங்க. நானுங்க சொன்னா நல்ல சொல்லி கதைக்கிறதா பார்த்து காய்க்கணும்.
இப்ப நாங்க சொல்லலையே, மீடியாக்கள் தானே வருகுது, மீடியாக்கள் தானே வந்தது.
சும்மா உங்களை பிரேச சும்மா அந்த சுமந்திரன் பொலிட்டிக்ஸை சிறியரண்ட பொலிட்டிக்ஸ் வந்து இதுக்குள்ள செய்து கொண்டு வேண்டாம்.
அப்படி சொல்ல.
கொழும்பு வந்த இந்திய வெளிவிவகார அமைச்சர் கலாநிதி சுப்பிரமணியம் ஜெய்சங்கரை சந்தித்த தமிழ் தேசிய கட்சிகளின் தலைவர்கள் மாகாண சபை தேர்தல்களை இனியும் காலத்தை இழுத்தடிக்காமல் விரைந்து நடத்துமாறு இலங்கை அரசை வற்புறுத்தும்படி ஒரே குரலில் அவரிடம் வலியுறுத்தினர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொழும்பு இந்திய கவுன்சில் இன்று பிற்பகல் சுமார் நாற்பத்தி ஐந்து நிமிட நேரம் நீடித்த இந்த சந்திப்பின் போது தமிழ் தேசிய கட்சிகளின் சார்பில் பங்கு பற்றிய எட்டு தலைவர்களும் இந்த விடயங்களை ஒருமித்த குரலில் வலியுறுத்தியமை குறிப்பிடத்தக்கதாகும். இலங்கை தமிழரசுக் கட்சியின் சார்பில் அதன் தலைவர் சி வி கே சிவஞானம், பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சிவஞானம் ஸ்ரீதரன், ரா சாணக்கியன் மற்றும் டெலோவின் தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், புளட் தலைவர் தர்மலிங்கம் சித்தார்த்தன், இ பி ஆர் எல் எஃப் தலைவர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் ஆகிய எண்மரே இன்று இந்திய வெளிவிவகார அமைச்சரை சந்தித்தனர்.
இந்தியா இலங்கை ஒப்பந்தம் தமிழ் மக்களுடைய அரசியல் அபிலாஷைகள், நாட்டினுடைய இணைய மக்களுடைய அபிலாஷைகள் ஓடு நிறைவேற்றப்பட வேணும் என்றது மிக தெளிவாக வலியுறுத்தி இருக்கின்றது. அந்த அபிலாஷைகள் நடைமுறைப்படுத்துகிற பெயரிலே ஸ்ரீலங்கா அரசாங்கம் பதிமூன்றாம் திருத்தத்தை ஒற்றையாட்சி முறைக்குள் கொண்டு வந்து மட்டுப்படுத்துகிறது. அந்த ஒற்றையாட்சி கட்டமைப்பு சம்பந்தமாக ஸ்ரீலங்காவுடைய உச்ச நீதிமன்றம் மிக தெளிவாக குறிப்பிட்டிருக்கின்றது. அதிகாரங்கள் மத்திய கையில் மட்டும்தான் இருக்கலாமே தவிர மாகாணங்களுக்கோ வேறு எந்த ஒரு கட்டமைப்புக்கோ அதிகாரங்கள் வழங்கப்பட முடியாது.
அந்த வகையிலே ஒரு மிகவும் இறுக்கமான ஒற்றையாட்சி கட்டமைப்புக்குள்ளே இந்தியா இலங்கை ஒப்பந்தத்திலே தமிழ் மக்களுடைய அரசியல் அபிலாஷைகளான தமிழ் தேசத்துடைய அங்கீகாரம், தமிழ் தேசத்துடைய தனித்துவமான இறைமையின் அடிப்படையிலான சுயநிர்ணய உரிமையை அனுபவிக்கக்கூடிய குறிப்பாக திம்பு கோட்பாடுகளை நடைமுறைப்படுத்துவதற்கென்று கொண்டு வரப்பட்ட திருத்தங்கள் அனைத்தும் போய் ஒற்றையாட்சி முறைக்குள்ளே முடக்கினதாலே தமிழ் மக்கள் அந்த பதிமூன்றாம் திருத்தம் நிறைவேற்றி முப்பத்தெட்டு வருஷத்துக்கு பிறகும் நாங்கள் எதையும் அனுபவிக்க முடியாமல் இருக்கு. எங்களுடைய அரசியல் அபிலாஷைகளை நாங்கள் அடைய முடியாமல் இருக்கு. ஆகவே இந்திய இலங்கை ஒப்பந்தத்திலே இருக்கக்கூடிய இல்லாட்டி குறிப்பிடப்பட்டிருக்கின்ற தமிழ் மக்களுடைய அரசியல் அபிலாஷைகளை பூர்த்தி செய்ய வேணும் என்று சொல்லப்பட்ட விடயம் நாங்கள் அடைவதாக இருந்தாலும் அதிலே ஒரு அடிப்படை மாற்றம் ஒன்று நடந்தே ஆகணும். குறிப்பாக வந்து இலங்கை ஒரு சமஷ்டி கட்டமைப்பாக மாற்றி அமைக்கப்பட்டே ஆகணும்.
யாழ்ப்பாண மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவை கைது செய்ய கோட்டை நீதவான் இன்று செவ்வாய்க்கிழமை பிடியாணை பிறப்பித்துள்ளார். போலீசாரின் கடமைகளுக்கு இடையூறு விளைவித்ததாக கூறப்படும் வழக்கின் விசாரணைக்கு நீதிமன்றத்தில் ஆஜராக தவறியதனால் இந்த பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. கடந்த செப்டம்பர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் திகதி கைது செய்யப்பட்டு பிணையில் விடுவிக்கப்பட்ட அர்ச்சுனா போலீசாரின் கடமைகளுக்கு இடையூறு விளைவித்தமை, போலீஸ் அதிகாரிக்கு மிரட்டல் விடுத்தமை மற்றும் சட்டவிரோதமாக வாகனத்தை நிறுத்தியமை உள்ளிட்ட பல குற்றச்சாட்டுக்களை எதிர்கொண்டுள்ளார். சட்டம் என்பது அனைவருக்கும் சமமானதாக இருக்க வேண்டும். ஆனால் இன்றைய இலங்கையில் அந்த சட்டம் சிலருக்கு கவசமாகவும் மற்றவர்களுக்கு அடக்குமுறைக்கான ஆயுதமாகவும் மாறியுள்ளது. தையிட்டி திஸ்ஸ விகாரை தொடர்பான விவகாரம் இதற்கு மிக தெளிவான உதாரணம் என சமூக நீதிக்கான செயற்பாட்டாளரும் அரசியல் கைதிகளை விடுதலை செய்வதற்கான தேசிய அமைப்பின் இணைப்பாளருமான அருட்தந்தை மாவண்ணா சக்திவேல் தெரிவித்துள்ளார். சட்டவிரோத கட்டடமான திஸ்ஸ விகாரைக்கு எதிராக நேற்று முன்தினம் நடத்தப்பட்ட போராட்டத்தில் இந்து மதக்குரு உட்பட நால்வர் கைது செய்யப்பட்டு பின்னர் பிணையில் விடுவிக்கப்பட்டாலும் போராட்டத்தின் போது போலீசாரின் நடவடிக்கை போராட்டத்தில் ஈடுபட்டோரை கைது செய்த விதம் சிங்கள பௌத்தத்தின் கோர முகத்தினை மட்டுமல்ல, இனவாத மதவாதத்தினை இல்லாமல் செய்வோம் என அடிக்கடி அலங்கார வசனம் பேசும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினதும் அவரது தலைமைத்துவத்திலான தேசிய மக்கள் சக்தியினதும் அகோர முகத்தினை வெளிக்காட்டியது. இது வன்மையாக கண்டிக்கப்பட வேண்டியது. டித்வா புயல், மழை வெள்ளம், மண் சரிவை தொடர்ந்து சட்டவிரோத கட்டடங்கள் தொடர்பான விடயம் பேசுபொருளாகியுள்ளது. சிங்கள பௌத்த பேரினத்தின் அடையாளமாகவும் நல்லிணக்கத்துக்கு எதிரானதுமான சட்டவிரோத விகாரியை ஆட்சியாளர்கள் அகற்றாமல் அதனை பாதுகாப்பதற்கு எடுக்கும் முயற்சிகளை தடுத்து நிறுத்துவதற்கு துணிவில்லாதது இருப்பது ஏன்? இந்த அநீதிக்கு எதிரான போராட்டத்தினை எட்டி நின்று பார்ப்பதும் பாராமுகத்துடன் இருப்பதும் நாட்டின் அமைதிக்கு எதிரான அடிப்படை மனித உரிமைக்கு எதிரானதும் தமிழர் தேசியத்துக்கு எதிரான செயற்பாடு மட்டுமல்ல, மனிதத்துவத்திற்கு எதிரானதும் சமயங்கள் போதிக்கின்ற அறநீதிக்கும் எதிரான செயலாகும் என்பதை வலியுறுத்துகிறோம் என அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இந்திய வெளிவிவகார அமைச்சர் கலாநிதி சுப்பிரமணியம் ஜெய்சங்கர் செவ்வாய்க்கிழமை கொழும்பில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசாவை சந்தித்து முக்கிய கலந்துரையாடலில் ஈடுபட்டார். இந்த சந்திப்பு இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் விசேட தூதுவராக இலங்கைக்கு மேற்கொண்டுள்ள உத்தியோகபூர்வ விஜயத்தின் ஒரு பகுதியாக இடம்பெற்றதாக தெரிவிக்கப்படுகிறது. டித்வா சூறாவளியினால் ஏற்பட்ட பேரழிவின் பின்னர் இலங்கைக்கு எதிர்கொண்டு வரும் மீள்கட்டுமான சவால்கள் குறித்து இருதரப்பினரும் விரிவாக கருத்து பரிமாறிக்கொண்டனர். குறிப்பாக சூறாவளி தாக்கத்தால் சேதமடைந்த பகுதிகளை மீள கட்டியெழுப்புவதற்காக இந்தியா முன்மொழிந்துள்ள மறுசீரமைப்பு மற்றும் மீள்கட்டுமான உதவி தொகுப்பு குறித்து இந்த சந்திப்பில் கலந்துரையாடப்பட்டதாக இந்திய வெளிவிவகார அமைச்சர் தனது அதிகாரப்பூர்வ சமூக ஊடக பதிவில் தெரிவித்துள்ளார். அனைத்து சந்தர்ப்பங்களிலும் இலங்கைக்கு தேவையான உதவிகளை வழங்க சீனா நடவடிக்கை எடுக்கும் எனவும் ரீபில்டிங் ஸ்ரீலங்கா திட்டத்தில் சீனாவின் அனுபவத்தை இலங்கையுடன் பகிர்ந்து கொள்ள தயார் எனவும் சீன கம்யூனிஸ்ட் கட்சியின் இருபதாவது மத்திய குழுவின் உறுப்பினரும் சிசாங் தன்னாட்சி பிராந்தியத்தின் கம்யூனிஸ்ட் கட்சி குழுவின் செயலாளருமான பேங்சுங் தெரிவித்துள்ளார். சீன தூதுக்குழுவுடன் இலங்கைக்கு வருகை தந்துள்ள பேன்சுங் செவ்வாய்க்கிழமை ஜனாதிபதி அலுவலகத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை சந்தித்த போது மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். அடுத்த நிலைமையில் இலங்கைக்கு சீனா வழங்கிய அவசர மற்றும் மனிதாபிமான உதவிகளுக்கு இதன்போது ஜனாதிபதி நன்றி தெரிவித்தார். இந்த கடினமான நேரத்தில் இலங்கைக்கு தொடர்ச்சியாக வழங்கிய ஆதரவையும் அவர் பாராட்டினார். இது இரு நாடுகளுக்கும் இடையிலான நீண்டகால நெருங்கிய நட்பை மேலும் வலுப்படுத்தும் என்று ஜனாதிபதி மேலும் சுட்டிக்காட்டினார். சண்டிலிப்பாய் பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கும் வலிகாமம் தென்மேற்கு பிரதேச சபை தவிசாளர் ஜெயசீதனுக்கும் இடையில் தர்க்கம் ஏற்பட்டது. சண்டிலிப்பாய் பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் ஒருங்கிணைப்பு குழு தலைவர் பாராளுமன்ற உறுப்பினர் சானா ஸ்ரீ பவானந்தராஜா தலைமையில் இன்று இடம்பெற்றது. இதன்போது பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கும் வலிகாமம் தென்மேற்கு பிரதேச சபை தவிசாளர் ஜெசீதனுக்கும் இடையில் தர்க்கம் ஏற்பட்டது. ஆசனம் ஒதுக்கப்பட்டதில் ஆரம்பித்த பிரச்சினை கூட்டத்தில் தொடர்ந்தும் எதிரொலித்தது.
எனக்கு நான் தவிசாளர் நான் தவிசாளர்னா எனக்குரிய இடத்தை இடத்தை போன முறை நீங்கள் சரியா இந்த இடத்துல போட்டீங்களே, இந்த முறை போட பின்னால் கொண்டு போய் விட்டுட்டீங்க.
நீங்க சபையில சார், நான் தலைவர். நீங்க அதுல இருக்கிற
நீங்க தலைவர் சரி. இப்ப நான் கேட்கிறேன், எல்லாரும் சமம் நீங்கள் கருதினால் நீங்கள் இதுல இருக்க கதைக்க முடியுமா? அரசியல் செய்யல, அரசியல் செய்யல. நாங்க கீழே இருக்க மேல இருக்க வரையில நாங்க வரையில. நீங்கள் இதை அதுல மாத்தி விடுங்க,
මල්ලි අර මේ පුට දානවා මෙතනට.
மாத்தி விடுங்க. எனக்கான எனக்கான இடத்தை சரியான இடத்தை தான்.
அப்போ இந்த இது இதுல போடுங்க, முன்ன போடுங்க. இதுல அந்த மேசை இங்க முன்ன போடுங்க.
அதான் அரேஞ்ச் பண்ணா நான் வந்து அதானே நான் சொல்றேன்.
அதுல அதுல இருக்கு, அதுல இருக்கு.
இது இது உங்கள்ட்ட பிரச்சனையோ இது இந்த டிசிசி மீட்டிங் பிரச்சனை ஆமா கொஞ்சம் நிப்பாட்ட வேண்டாம். நான் நான் என்ன சொல்றேன் நிப்பாட்ட சொல்லி. இது இந்த டிசிசி மீட்டிங் பிரச்சனையோ அல்லது வந்து இந்த மாவட்டத்துல பிரச்சனையோ இல்லை. இது சர்வ எங்கட இலங்கை முழுக்க தேசிய மட்டத்துல எடுக்கப்படுற ஒரு நடவடிக்கை. அதுக்கு உங்களோட எதிர்ப்பை நான் கதைக்கிறேன். நீங்க வேற கட்சி, நான் வேற கட்சி. ஆனா உங்களோட பிரச்சனை நான் கேட்கிறேன். நான் பிரதேச மெம்பர் இல்லை, நான் கேட்கிறேன்டா. இங்கே அந்தால பேசுறாரு பேசுறேன்.
நீங்கள் உங்களோட தலைவரை கொண்டு பாராளுமன்றத்திலே செய்வீங்க.
கிராம மட்டத்துல கொஞ்சம் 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 இது வந்து இந்த மீட்டிங்ல அம்மா கொஞ்சம் இருங்கம்மா. நான் நான் உங்க நீங்க வேற கட்சினா வேற கட்சி இல்ல, உங்களை கண்டி நான் சப்போர்ட் பண்ணி கேட்கிறேன். அப்ப கொஞ்சம் கேளுங்க சொல்றது என்னண்டா, இந்த பிரச்சனையை நாங்கள் பாராளுமன்றத்துல கதைக்கிறோம். நீங்களும் உங்களோட பாராளுமன்ற உறுப்பினர்கிட்ட சொல்லுங்க, அதை கதைக்க சொல்லி அந்த கதைக்கு நிப்பாட்டுவோம். இந்த நான் நூறு வீதம் எதிர்ந்த என்ன தவத்தெல்லாம் இந்த தேவையில்லை. நானெல்லாம் உங்க பிரஜாதி அந்த சட்டத்துல வாயில போவார் சரிதானே? எனக்கு இந்த பிரஜாசக்தி எல்லாம் தெரியாது. சட்டம் இல்லை, இது சேர்க்குலர் சேர்க்குலர் டிஎஸ் கட்டாயம் செய்தே ஆகும். இது கவர்மெண்ட் சேர்க்குலர், அவற்றை வேலையோட நீங்க விளையாடுங்க.
உண்மை அது
இது பாராளுமன்ற உறுப்பினர் செய்தான் ஆகணும்.
இதுல என்னன்னு சொல்லி சொன்னா கிராம மட்டத்துல என்ன மாதிரி வெல்லணும் வந்து அமெரிக்காவில் செய்த ஒரு ஆராய்ச்சி முடிவில தான் அந்த கிராம மட்டத்திலிருந்து இருபத்தஞ்சு யுவதிகள், இருபத்தஞ்சு ஆண்கள், இருபத்தஞ்சு சமூக மட்ட அமைப்புகளை வச்சுதான் ஏற்று அஞ்சு வருஷம் தான் இந்த ஆய்வு முடிவு.
அதான் அப்போ எனக்கு அது விளங்குறது என்னண்டா, அதான் ஆல்ரெடி பிரதேச சபையில வட்டார தேர்தல் வச்சு ஒவ்வொருத்தர் எத்தனை இருக்கிறோம்.
இதைத்தான் அங்கதான் Ramanathan.
நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறையை ரத்து செய்து இலங்கைக்கு ஜனநாயக சோசலிய குடியரசுக்கு புதிய அரசியலமைப்பை உருவாக்குவதற்கான நடவடிக்கைகளை அரசாங்கம் மேற்கொண்டு வருவதாக பிரதமர் ஹரிணி அமரசூரிய பாராளுமன்றத்துக்கு வழங்கிய உத்தரவாதம் தொடர்பில் சமூக நீதிக்கான தேசிய இயக்கம் மகிழ்ச்சி அடைவதாக அறிவித்துள்ளது. அவ்வியக்கத்தின் பொதுச் செயலாளர் சுனில் ஜெயசேகர விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, மக்களின் இறையாண்மை அதிகாரத்தை உறுதி செய்யும் நாட்டின் இறைமை மற்றும் நற்பெயர் தன்மையை உறுதி செய்து கொண்டு நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறையை ரத்து செய்து புதிய அரசியல் அமைப்பை நிறைவேற்றுவதன் அவசியத்தை வலியுறுத்தி சமூக நீதிக்கான தேசிய இயக்கம் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு முதல் செயற்பட்டது. இதுபோன்ற நிலைப்பாட்டை நாம் மேற்கொண்டதற்கு தனிநபரை இலக்கு வைத்து அல்ல, இலங்கையின் ஜனநாயகத்துக்கு தடையாகவும் சிறந்த அரசியல் கலாச்சாரத்துக்கு பாதகமாக இருக்கும் நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறையில் தடைகளை கருத்தில் கொண்டு என்பதை தெரிவிக்கின்றோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு முதல் இலங்கை தனிநபரின் ஆளுகைக்கு உட்பட்டதன் விளைவுகளை கண்கூடே கண்டுள்ளோம். அவ்வாறான தனிநபர் ஆளுகையை உருவாக்கும் அரசியல் அமைப்பும் அதை சுற்றி கூடும் மக்கள் அதிகாரமும் வேற்று குழுக்களும் அந்த அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்யும் விதத்தை நாம் புரிந்து கொண்டுள்ளோம். மேலும் இலங்கைக்கு புதிய அரசியல் அமைப்பை அறிமுகம் செய்யும் போது நாட்டின் மக்கள் பிரதிநிதித்துவத்தை பிரதிபலிக்கும் அனைத்து தரப்புகளின் பங்களிப்பையும் பெற்றுக்கொள்வது அத்தியாவசியம் என்பதை இந்த சந்தர்ப்பத்தில் நாம் வலியுறுத்த விரும்புகின்றோம். இதன்போது கடந்த ஆட்சி காலங்களில் முன்வைக்கப்பட்ட லால் விஜயநாயக்க குழுவின் அறிக்கையை பயன்படுத்தலாம். அதுபோன்ற ஜனநாயக முறை சார் பிரவேசத்திற்கு அமைவாக புதிய அரசியல் அமைப்பை அரசு முன்னெடுக்குமாயின் அதற்கு ஆதரவளிக்க எமது அமைப்பு உள்ளிட்ட ஏனைய சிவில் சமூகங்களும் முன்வரும் என்பதை உறுதி செய்ய முடியும். இதுபோன்ற ஒரு முயற்சிக்கு அரசாங்கம் பிரவேசிக்குமாயின் கௌரவ ஜனாதிபதி அவர்களுக்கும் அரசாங்கத்துக்கும் மிகப்பெரிய கௌரவத்தை உருவாக்கும் என்பதை தெரிவிக்க விரும்புகின்றேன் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார்.
அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட நேரத்தில் இந்தியா வழங்கிய நிவாரணம் இலங்கையின் தேசிய மீட்பு முயற்சிகளுக்கு விலைமதிப்பற்ற உதவியாகும் என இலங்கை வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். கொழும்பில் செவ்வாய்க்கிழமை இடம்பெற்ற ஊடகவியலாளர்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றுகையிலேயே அமைச்சர் விஜித ஹேரத் இதனை தெரிவித்துள்ளார். கொழும்புக்கு மீண்டும் வருகை தந்துள்ள இந்திய வெளிவிவகார அமைச்சர் கலாநிதி எஸ் ஜெய்சங்கரை நான் அன்புடன் வரவேற்கின்றேன். டிட்வா சூறாவளியினால் ஏற்பட்ட பாதகமான வானிலை நிலைமைகளை தொடர்ந்தான இந்த நேரத்தில் இலங்கையுடனான இந்தியாவின் உறுதியான ஒற்றுமையை அடிக்கோடிட்டு காட்டும் வகையில் அமைந்த கலாநிதி ஜெய்சங்கரின் வருகை பாராட்டுக்குரியது. இப்பயணம் நமது இரு நாடுகளுக்கும் இடையிலான நெருங்கிய நட்பு மற்றும் நீடித்த கூட்டாண்மையின் வலுவான பிரதிபலிப்பாவதுடன் சாகர்பந்து செயற்திட்டத்தை சரியான நேரத்தில் தொடங்குவதன் மூலம் எமது நாட்டின் அவசர காலத்தில் முதல் பதிலளிப்பவராக இந்தியாவின் பங்கையும் பிரதிபலிக்கின்றது. புவியியல் அருகாமை, ஆழமான வரலாற்று மற்றும் கலாசார உறவுகள், பகிரப்பட்ட மதிப்புகள் மற்றும் விரிவடையும் பொருளாதார இணைப்புகளில் வேரூன்றிய நீண்டகால பன்முக உறவை இலங்கையும் இந்தியாவும் பகிர்ந்து கொள்கின்றன. வழக்கமான உயர்மட்ட ஈடுபாடுகள் மற்றும் அரசியல், உத்தியோகபூர்வ மற்றும் மக்களிடையான நெருக்கமான ஒத்துழைப்பு மூலம் எமது இருதரப்பு உறவுகள் தொடர்ந்து பலம் பெற்று வருகின்றன. கலாநிதி ஜெய்சங்கர் அவர்களே, தங்களது வருகைக்கும் இந்திய அரசாங்கமும் மக்களும் இலங்கைக்கு அளித்த உறுதியான ஆதரவிற்கும் மீண்டும் ஒருமுறை மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் என அவர் தெரிவித்துள்ளார்.
We recall with appreciation the unprecedented assistance amounting to U S dollar four billion extended through lines of credit for essential goods and petroleum, bilateral currency swaps and liability deferment. Sri Lanka and India share a long-standing multi-dimensional relationship rooted in geographical proximity, deep historical and cultural ties, shared values, and expanding economic linkages. Our bilateral relations continue to grow from strength to strength through regular high-level engagements and close cooperation at political, official, and people-to-people levels. In this regard, we deeply value India's continued support in stabilizing the Sri Lanka economy through multi-pronged assistance, including emergency financing and foreign exchange support, as well as U S dollar twenty point six six million extended to settle payments due, due for projects completed under existing lines of credit. We also sincerely appreciate India's crucial role in Sri Lanka's debt restructuring process, including as co-chair of the Officer Creditors Committee, which enabled the timely conclusion of discussions.
Friends from the media, earlier this morning, Doctor Jaishankar called on President Anura Kumara Dissanayake and followed through bilateral discussions which focused on the broad trajectory of Indi- India-Sri Lanka cooperation across key sectors, including economic development, energy security, connectivity, trade and investment, health, education, maritime security, digital cooperation, tourism, and people-to-people exchanges. Views were also exchanged on enhancing cooperation in disaster pre-preparedness and resilience in view of the growing impact of climate-related events in our region. During the meeting, President Dissanayake conveyed his sincere appreciation for India's swift and comprehensive humanitarian support, including the provision of large-scale relief supplies, emergency medical assistance, search and rescue operations, restoration of connectivity, and assistance in rebuilding critical infrastructure. This timely intervention has brought much needed relief to affected communities and has been invaluable to Sri Lanka's national response efforts. As you are aware, India provided over ten thousand tons of relief material, which were promptly distributed among affected communities. The Indian Army Para Field Hospital established in Mahiyangana delivered critical healthcare services, while Indian Army signalers su- successfully restored connectivity following cyclone-related disruptions. India also provided approximately ten tons of urgent medicines, strengthening our emergency health, healthcare response at a crucial time. We also acknowledge with appreciation the provision of two hundred twenty-eight tons of Bailey Bridge units in four batches, pursuant to the res- request made by President Dissanayake to Prime Minister Modi. This assistance enabled the rapid re- restoration of vital transport, transport links. Earlier today, Doctor Jaishankar and I virtually inaugurated the Bailey Bridge installed in Kilinochchi in the presence of President Dissanayake, an important contribution to restoring connectivity. Friends from the media, Doctor Jaishankar's visit today is particularly significant as he is here to announce a further relief package, which will provide meaningful support to Sri Lanka's recovery and rebuilding efforts.
Through this gesture, India has once again demonstrated its enduring friendship and solidarity. We remain deeply grateful to Prime Minister Modi, to Doctor Jaishankar, and to the people of India. As Doctor Jaishankar is aware, Sri Lanka's tourism sector has rebounded following Cyclone Ditwah, and all tourist attractions are now fully operational. India remains the largest source of tourists to Sri Lanka, and a positive message from you, Doctor Jaishankar, would greatly enhance traveler confidence and encourage continued, uh, visits. Doctor Jaishankar, I thank you once again for your visit and for the steadfast support extended by the government and people of India to Sri Lanka. I now invite Honorable Doctor Subrahmanyam Jaishankar, Minister of External Affairs of India, to address the media. Thank you very much.